அனைவருக்கும் வணக்கம். சிறுநீர் தொற்று பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்கள் தற்பொழுது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பெண்களுக்கு அதிகம் வரக்கூடிய பிரச்சனைகளில் இந்த சிறுநீர் தொற்றும் ஒன்று. பெண்களுக்கு இந்த சிறுநீர் தொற்று அடிக்கடி வந்து தொல்லை கொடுக்கும். இப்படி அடிக்கடி ஏற்படும் சிறுநீர் தொற்றை குணப்படுத்தும் ஒரு அற்புதமான இயற்கை மருத்துவ முறை ஒன்று உள்ளது. அது இயற்கையாக கிடைக்கும் சுரைக்காயை கொண்டு உங்கள் வீட்டிலேயே தயாரித்து குடிக்கக்கூடிய சுரைக்காய் ஜூஸ். சுரைக்காய் பல்வேறு ஆரோக்கிய சத்துக்களை கொண்டுள்ளது. சுரைக்காயில் காணப்படும் வைட்டமின் பி, சி, நீர்ச்சத்து, இரும்புச்சத்து, தாது உப்புக்கள், பாஸ்பரஸ், புரதம், கார்போஹைட்ரேட் நம்முடைய உடலுக்கு முக்கிய தேவைகள். இந்த சுரைக்காயில் கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்பு சத்து மிகவும் குறைவாகவே காணப்படுகிறது. ஆனால் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இந்த சுரைக்காயை கொண்டு தயாரிக்கப்படும் ஜூஸ் சிறுநீர் தொற்று பாதிப்பை குணப்படுத்தக்கூடியது. இரத்தத்தில் இருக்கும் யூரியாவின் அளவை சீராக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. சிறுநீர் தொற்றால் பாதிக்கப்படுபவர்கள் சுரைக்காய் ஜூஸுடன் இளநீர், புதினா சேர்த்து குடிக்கும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறுநீர் தொற்று மிக வேகமாக குணமாகும். இந்த ஜூஸை எப்படி தயாரிக்க வேண்டும் என்றால், இதற்கு சுரைக்காய் ஒரு 1/4 கிலோவும் சிறிதளவு புதினாவும் 200 மில்லி லிட்டர் அளவு இளநீரும் தேவை. முதலில் சுரைக்காயின் மேல் தோலை முழுவதுமாக நீக்கி உள்ளிருக்கக்கூடிய சதையை நறுக்கி அதனுடன் சிறிதளவு புதினா சேர்த்து அதை நன்றாக அரைத்து வடிகட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இதனுடன் இளநீர் சேர்த்து நீங்கள் குடித்து வர வேண்டும். தேவைக்கு வேண்டுமானால் சிறிதளவு உப்பை சேர்த்து குடிக்கலாம். இந்த ஜூஸை நீங்கள் அடிக்கடி பருகக்கூடாது. இது குளிர்ச்சித்தன்மை அதிகம் கொண்டதால் சளி பிடித்திருக்கும் போது பருகுவதை தவிர்க்க வேண்டும். அதுபோல கர்ப்பிணிகள் இதை குடிப்பதை தவிர்ப்பது நலம். இந்த சுரைக்காய் சிறுநீரக தொற்றை குறைப்பது மட்டுமல்லாமல் உடல் சூட்டையும் மிக வேகமாக குறைக்கக்கூடியது. கோடை காலத்தில் சுரைக்காயை நீங்கள் சமைத்து சாப்பிட்டு வர அடிக்கடி தாகம் ஏற்படாது. நாவறட்சியையும் இது போக்கக்கூடியது. அதிக உடல் சூடு உள்ளவர்கள் சுரைக்காயை உணவில் சேர்த்து வர உடல் சூடு குறையும். ஆகையால் சிறுநீரக தொற்று இருப்பவர்கள் இந்த இயற்கை வழிமுறையை கடைபிடித்து இந்த சுரைக்காய் ஜூஸை குடித்து வரும் பொழுது உங்களுடைய சிறுநீர் தொற்றானது மிக வேகமாக குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.